சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் பெய்து வரும் தொடர் மழையால் கிளியூர் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. அதில் சுற்றுலா பயணிகள் ஆனந்த குளியலிட்டு மகிழ்ந்தனர். சேர்வராயன் மலைத்தொடரில் அமைந்துள்ள ஏற்காட்டில் கடந்த சில தினங்களாக மழை பெய்து வருகிறது. இதனால் வறண்டு கிடந்த கிளியூர் நீர்வீழ்ச்சியில் தற்போது தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. ஏற்காடு ஏரி பகுதியிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் கிளியூர் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது. தொடர் மழையால் சுமார் 100 அடி உயரத்திலிருந்து தண்ணீர் கொட்டுவதை அறிந்த சுற்றுலா பயணிகள் கிளியூர் நீர்வீழ்ச்சிக்கு படையெடுத்தனர். கடந்த 8 மாதங்களாக தண்ணீரின்றி வறண்டு காணப்பட்ட கிளியூர் நீர்வீழ்ச்சியில் தற்போது தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்தனர். தொடர் மழை காரணமாக நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே நீர்மட்டம் பகுதியில் சாலை ஓரங்களில் புதிதாக சிறிய அருவிகள் தோன்றியுள்ளன. கேரளாவிலிருந்து கூடலூர் வழியாக உதகை செல்லும் சுற்றுலா பயணிகள் புதிய அருவிகளை கண்டு வியக்கின்றனர். ஒருபுறம் சாரல் மழை, மேகமூட்டம், சிறிய அருவிகள் இருக்கும் ரம்யமான சூழலை ரசித்து மகிழ்கின்றனர்.
பத்தேரியிலிருந்து ஊட்டி போனா டைரக்ட் கூடலூர் அப்படி போகலாம். ஆனா இப்போ வந்து பந்தலூர்ல செம்மான கிளைமேட் சொல்லியிருக்கு. ஆனா அதுக்காக பந்தலூர் இப்படியே வந்துட்டோம். ஆனா super climate, mist, water falls. இதுக்கு முன்னாடி இந்த ரூட்ல போச்சு. ஆனா இவ்வளவு சூப்பரா பார்க்கவே இல்லை இந்த ஃபால்ஸ்.
மேகமூட்டம், சாரல் மழை, அருவிகள் அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக சுற்றுலா பயணிகள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.